ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடிய போகுது. அதிசயமான அதிசயத்தில் முடிய போகுது. மெய் சிலிர்த்து விடுவாய். முருகனுக்கு நன்றி சொல்வாய் நிச்சயமாக. அதுவும் என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்வாய். தங்கமே, இந்த பிரச்சனை முடிந்ததற்கான பலனை அடைந்தவுடன் ஏதாவது ஒரு செவ்வாயில் என் ஆலயத்திற்கு வந்து பாலபிஷேகம் மட்டும் செய். பாலபிஷேகம் மட்டும் செய். என் மனம் சந்தோஷமடையும். செல்வமே, வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைக்காமல் இந்த பிறவியில் இது சாத்தியமில்லை என்று பொறுத்துக்கொள். காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை இதுவரை இல்லவே இல்லை என்பதுதான் சாத்தியம். உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏங்கி உன் நிம்மதியை கெடுத்துவிடும் அளவுக்கு மாறிவிடக்கூடாது. மகிழ்ச்சி என்பது உன்னிடத்தில் இருக்கிறது, உன் கையில் இருக்கிறது, உன் மனதுக்குள் இருக்கிறது, உன்னிடத்திலே இருக்கிறது. அதற்கு முதற்படியாக உன் தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வருவது மிக மிக அவசியம். இதை ஒரு உறுதியாக எடுத்துக்கோ. உறுதியாக எடுக்கணும் கண்டிப்பாக. உன் மனதில் சில விஷயங்களில் கொஞ்சம் தெளிவு தேவைப்படுகிறது. ஒரு சில பக்குவம் தேவைப்படுகிறது. அதை நீ கற்று தெரிந்து கொள். கற்று தெரிந்து கொண்ட பிறகு நிறைய நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சுமூகமான முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ கையாளுகிறாய். தங்கமே, அந்த நேரத்தில் யார் பேசினாலும் கூட தளர்ந்து போகாமல் உன்னுடைய வேலையை பார்க்கிறாய். ஒரு உறுத்தலான விஷயம், கடந்த காலத்தில் நடந்த விஷயம் பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒரு நபர் வந்து உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார். நடந்ததை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி உன்னை வாட்டி வறுத்தெடுத்து கொண்டிருக்கிறார். எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்கள் பற்றி யோசிக்கக்கூடாது. நீ யோசிக்கவில்லை. ஆனால் கடந்த காலத்தில் நடந்த விஷயத்தை ஒருவர் வந்து உன்னிடம் பேசி பேசி உன்னை பாதகத்தில் இறக்கிவிட்டு கொண்டிருக்கிறார். உனக்கு தெரியும், உன் முருகன் சொன்னது, இப்போ உள்ள காலம் மட்டும்தான் உன் கையில் இருக்கிறது, அதை மட்டும் பார் என்று சொன்னது உன் ஞாபகத்துக்கு வருகிறது.
சந்தோஷமாக வாழ்ந்துவிடு தங்கமே. யாரும் எதிர்காலத்தை சந்தித்து போகட்டும், நீ சந்திக்க வேண்டிய வரும்போது நான் உன் கூட இருப்பேன் கண்டிப்பாக. நீ செய்யும் நல்ல நல்ல காரியங்களை நான் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறேன். உனக்கு அதிர்ஷ்ட காற்று வீ வீசத் தொடங்கினால் அது வேறு எங்கும் செல்லாது, உன்னை நோக்கி தான் வரும். எதிர் திசையில் காற்று அடிக்காது தங்கமே, நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. மிகுந்த கவலையில் இருந்தால், மிகுந்த கஷ்டத்தில் இருந்தாய், உன்னுடைய விதி அப்படிப்பட்டு இருந்தது. ஆனாலும் அந்த விதியை மாற்றப் போகிறேன் உன் முருகன். எப்படி முருகா திடீரென்று கஷ்டங்களை கரைத்து விடுவீர்கள் என்று கேட்கலாம். ஒரே ஒரு பிரச்சனைக்குத்தான் தீர்வு காண முடியாமல் கஷ்டத்தில் கரைந்து போயிருந்தாய். ஆனால் நீ ஒன்று செய்யக்கூடிய காரியமே அதை வெற்றி பெறச் செய்யப் போகிறது. எப்படி என்பது பொறுத்திருந்து பார். உனக்கு மட்டும் சோதனை இல்லை, உனக்கு மட்டும் தோல்வி கிடைக்கவில்லை. எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் கஷ்டம், சோதனை, தோல்வி என்று வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்காக உன் வாழ்க்கையை நீ வெறுத்து தள்ளிவிட முடியுமா? வாழ்ந்துதானே ஆகணும், வாழ்ந்துதானே காட்டணும். நல்ல விடியல் காத்திருக்கு என்று நம்பி நம்பி நீ அடுத்த கட்டத்துக்கு செல்லணும். அப்பத்தானே ஜெயித்து கொண்டிருக்க முடியும். நீ என்ன பாவம் செய்த பிள்ளையா? இல்லை, புண்ணியம் செய்த பிள்ளை. பாவத்தை செய்தவர்கள் நல்லவர்கள் போல் இருந்தாலும் நடித்தாலும் நான் எப்போது கேள்வி கேட்க வேண்டுமோ அப்போது கேட்டுக்கொள்வேன். நீ மிகச்சிறந்த பாக்கியசாலி, அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அது மட்டுமல்ல, என் செல்ல பிள்ளையாகிவிட்டாய் நீ. முருகனின் செல்ல பிள்ளை நீதான். அதற்கான ஆரம்ப கட்டத்தை என்னென்ன செய்ய வேண்டுமோ இப்போதே துவக்கிவிட்டேன். நல்ல எண்ணங்களோடு நீ இருக்கிறாய். நல்ல நல்ல செயல்கள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கு இந்த கணமே சரியான வாழ்க்கையை ஆரம்பித்தட்டுவது போல் தோன்றும். ஒரு அசரீரியும் கேட்கும். அது நான் தான் தங்கமே. உன் மனதில் இப்போது நடக்கிறது நடக்கிறது நல்லது நடக்கிறது என்று சொல்லும் பேச்சு கூட நான் சொல்வதுதான். எல்லாம் நன்மைக்குத்தான். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது தங்கமே. கஷ்டகாலம் முடிய வேண்டும் என்று நினைத்தாய், முடிந்து விட்டது. சோதனை காலம் ஆரம்பமாகும் என்று மட்டும் நினைத்து விடாதே.
அப்படியெல்லாம் ஆரம்பிக்க விட்டுவிட மாட்டேன். நீ முருகனின் பிள்ளை. உனக்கு எது எந்த நேரத்தில் எப்படி கொடுக்க வேண்டுமோ, எதை கொடுக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் தருவேன். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மனம் காயமாகிதான் இருந்தாய், உடம்பே புண்ணாகி போயிருந்தாய், ஏன் உன் மனதே உடைந்து போய் இருந்தது. ஆனால் நான் அதை சரி செய்யவில்லையா? சரி செய்யத்தானே செய்தேன். புண்பட்ட மனதை சரியாக்கும் விதம் இந்த முருகனுக்கு தெரியும். உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அந்த இடத்தில் காயப்பட்டு கொண்டே இருக்காது. காயப்பட்டு காயப்பட்டு அந்த காயம் எப்படி ஆறும்? நீ மருந்து போடணும், அதற்குண்டான மருந்து போடு, நம்பிக்கையோடு மருந்து போடு. இந்த விஷயம் சரியாகிவிடும், இதற்கு பதில் கிடைத்துவிடும், இதுக்கு தீர்ப்பு கிடைத்துவிடும், இதற்கு நீதி இருக்கு என்று சொல்லிப்பார், கிடைக்கும். ஏன் தப்பாக எடுத்துக்கொள்கிறாய்? ஏன் எதிர்மறையாக எடுத்துக்கொள்கிறாய்? கிடைக்காது, நடக்காது, வைக்காது, பிடிக்காது என்று எதிர்மறையோடு இருந்தால் எதிர்மறையாகத்தான் நடக்கும். நடக்குதோ நடக்கலையோ நடக்கும் என்று சொல்லித்தான் பாரேன். ஒரு தடவைக்கு இருமுறை, இருமுறைக்கு பலமுறை சொல்லித்தான் பாரேன், நடக்கும், நடத்தி காண்பிப்பேன். என்னே எனக்கு நீ அந்த நேரம் சொல்லும் போது நடக்கும் நடக்கும் என்று சொல்லும் போது எனக்கு ஒரு பரி பொறித்தட்டு. என் பிள்ளைக்கு என்னை என் பிள்ளை என்னை நம்பி இருக்கிறது, என் பிள்ளைக்கு அதை முடித்தாக வேண்டும் என்று முடிப்பேன். அப்பத்தான் அது உனக்கு ஒரு அற்புதமாக நடக்கும். முருகனை நினைத்து விட்டால், முருகனை நம்பிவிட்டால், முருகனிடம் பொறுப்பையே விட்டுவிட்டால் நிச்சயமாக உன் முருகன் உனக்கானதை செய்து கொடுப்பேன். மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை. நியாயம், நியாயத்தோடு போராடும் என் பிள்ளைக்கு நிச்சயம் பிள்ளைக்கானதை செய்து தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.